ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எவ்வளவுதான் அன்பை கொட்டி தீர்த்தாலும் அதை புரிந்து கொள்ளாத நபர் நாளை ஒரு நிமிடம் உன்னை நினைத்து கண்ணீர் விட்டு அழுவார். எதற்காக நாளை என்று கூறுகின்றீர்கள்? இந்த நொடி வரை என்னுடைய அன்பு அவருக்கு புரியவே இல்லை. அதை நினைத்தால் எனக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல இருக்கிறது. அப்பா, நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று என்னிடம் நீ கூறியிருக்கின்றாய். என் பிள்ளையான உன்னை காப்பாற்றுவதில் என் கடமை இருந்தாலும் உன்னை அவருடைய மனதில் என்னால் கொண்டு வர முடியவில்லை. நீயும் எவ்வளவோ முயற்சி செய்து விட்டாய். அவர் உன்னுடைய அன்பை ஒரு நொடி கூட புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவருக்கு உன் அன்பு புரிகின்றது, உன்னுடைய தூய்மையான குணமும் புரிகின்றது. நீ அவர் மீது எந்த அளவிற்கு அன்பை வைத்திருக்கின்றாய், நேசிக்கின்றாய் என்பது அவருக்கு புரிகின்றது. ஆனால் அவரோ உன்னை மறுபுறம் நேசித்தால் ஏதாவது பிரச்சனை வருமோ என்ற பயத்தினால் அவருக்குள் இருக்கின்ற நேசத்தை கூட உன்னிடத்தில் வெளிப்படையாக காட்டாமல் இருக்கின்றார். உன்னுடைய வாழ்வில் பல பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் உனக்கு ஆறுதல் அளிக்கும் ஒரே உறவு அவர் மட்டும்தான். அவர் என்னிடத்தில் பேசவில்லை என்றாலும் அவரை பார்த்தாலே எனக்குள் இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்தும் என்னை விட்டு பறந்துவிடும் என்று நீ கூறுகின்றாய். தங்கமே, அன்பு போதுமான அளவிற்கு இருந்தால்தான் அன்போடு இருக்கலாம். எப்பொழுதும் அளவுக்கு மீறி இருக்க வேண்டாம். அமிர்தமாயினாலும் அளவுக்கு மீறினால் நஞ்சாக மாறிடும். நீ அவர் மீது காட்டுகின்ற அன்பும் அக்கறையும் எனக்கு புரிகின்றது. நீ சிறிது நாட்கள் தள்ளி இரு, அவராகவே உன்னிடத்தில் வந்து பேசுவார். நாளை உன்னை நினைத்து அவர் கண்கள் கலங்கி அழுவார். அது எனக்கு முன்கூட்டியே தெரிய வந்தன. அதனால்தான் உன்னிடத்தில் கூறுகின்றேன். நிச்சயமாக அவருடைய மனதில் நீ இருக்கின்றாய். ஆனால் அதை வெளிப்படையாக உன்னிடத்தில் கூறுவதற்கு தைரியம் இல்லாதவர். ஆனால் கவலைப்படாதே, கூடிய விரைவிலேயே அவர் உன்னிடத்தில் வாய் திறந்து பேசுவார். அவர் மனதிலும் நீ இருக்கிறாய் என்பதை நிச்சயமாக உன்னிடத்தில் கூறுவார். அதுவரை சற்று பொறுமையாக இரு. நீயாகவே சென்று கொண்டிருந்தால் உன்னுடைய மதிப்பு புரியாது சிலருக்கு. நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தால் கூட உன்னை தேடி வந்து அன்பை காட்டுவார். அப்படிப்பட்ட சூழல்தான் இப்போ உள்ளது உனக்கு. அதை புரிந்து கொண்டு அமைதியாக காத்து கொண்டிரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.